Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம டே டு லைஃப்பில் தேவைப்படுற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான பல டிப்ஸ்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணாமல் இருக்க மாட்டீங்க. நம்ம ஒரு சில சமயத்தில் பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் தான் வந்து நம்ம பிள்ளைங்களோட ஷூவெல்லாம் வந்து ஒயிட் ஷூவெல்லாம் வந்து வாஷ் பண்ணுவோம். ஸோ ஒரு சில டைமில் வந்து நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா குயிக்காக பார்த்திங்கன்னா ரெண்டே நிமிஷத்தில் இந்த ஷூவை வந்து அர்ஜென்ட் சமயத்தில் நான் சொல்கிறேன், இந்த டர்ட்டியான ஷூவை எப்படி நம்ம சூப்பராக வந்து ஒயிட் ஆக்குறது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விடு தண்ணியோடு மிக்ஸ் பண்ணி நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது கூடவே இன்னொரு பொருளுமே நம்ம சேர்க்கணும். நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய பேக்கிங் சோடா, நம்ம தோசை மாவு இட்லி மாவுக்கு போடுவோம்ல, ஸோ அந்த சோடா மாவு தான் கொஞ்சமாக லைட்டாக ஒரு சிட்டிகை அளவு போட்டால் போதும். ஸோ இது போட்டதுக்கப்புறம் வந்து ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ அர்ஜென்ட் சமயத்தில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்களேன், சூப்பராக பார்த்தீங்கன்னா கையே வலிக்காமல் சுலபமாக வந்து நம்மளோட ஷூவை வந்து நல்லா பளிச்சுன்னு ஆக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி வேஸ்ட்டான ஒரு கிளாத் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அந்த தண்ணியில் நல்லா வந்து முக்கி எடுத்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கு ஈரப்பதம் சுத்தமாக இல்லாமல் இருக்கக்கூடாது, லைட்டாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் தேய்ச்சிங்கனாவே போதும். இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் தேய்ச்சி காட்டுறேன். இந்த இடத்துல பாருங்கள், இந்த தேய்க்கக்கூடிய இடத்துல வந்து ரொம்ப பிளாக்காக இருந்துச்சு. இது பாருங்கள், தேய்க்க தேய்க்க ஒயிட் ஆகிடுச்சு. இதே போல் ஒரு ஷூ ஃபுல்லாகவே வந்து நான் உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஸோ நான் க்ளீன் பண்ண ஷூக்கும் க்ளீன் பண்ணாத ஷூக்கும் நீங்களுமே டிஃப்ரெண்ட் பார்ப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஷூக்கு மட்டும் இல்லை, நம்ம தரையில் படிஞ்சிருக்க எந்த ஒரு கரையாக இருந்தாலும் அழகாக இந்த தண்ணியை வச்சு நீங்கள் அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதே போல் அந்த ஷூவோட உள்பகுதியிலுமே வந்து இந்த மாதிரி நீங்கள் துணி வச்சு தொடச்சிங்கனாவே சூப்பராக க்ளீன் ஆயிரும். பாருங்கள், அதாவது க்ளீன் பண்ண ஷூக்கும் க்ளீன் பண்ணாத ஷூக்கும் இந்த இடத்துல பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கரை படிஞ்சிருக்கு. ஸோ இதே போல் ஷூவை வந்து வீக்லி ஒன்ஸ் எப்படி சுத்தமாக க்ளீன் பண்ணுற வீடியோவும் என்னோடய சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயுமே வந்து நான் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துங்க. அதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். சூப்பராக வந்து நம்மளோட ஷூ வந்து குயிக்காக வந்து ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அர்ஜென்ட் சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இன்னும் நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு ஆயிடணும். நீங்கள் வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா நான் ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட். நம்ம வீட்டில் என்னதான் விதவிதமாக வளையல் இருந்தாலும் அர்ஜென்ட் சமயத்தில் நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகும்போது எடுத்து போட முடியாது டக்குன்னு. ஸோ குயிக்காக டக்குன்னு எடுத்து போடணும்னா நான் சொல்கிற மெத்தட் படி நீங்கள் எடுத்து வச்சு பாருங்களேன். அழகாக பார்த்தீங்கன்னா நீட்னஸாகவும் இருக்கும். அதே போல் நம்ம ஃபங்க்ஷனுக்கு வெளியே போகிறோம் அப்படின்னா அழகாக நம்ம கையில் எடுத்து போட்டுக்கலாம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி நல்ல நீளமான ஒரு பாக்ஸ் தான் எடுத்துக்குங்க.
இதுதான் எடுக்கணும் அவசியம் கிடையாது. வேறு பாக்ஸ் நீளமாக வந்து கார்போரேட்டாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மெயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு சைடுமே வந்து இந்த கிளிப்பு கொடுத்திடணும். அதுக்கப்புறம் வீட்டில் கட்டைப்பையோட குச்சி எல்லாமே இந்த மாதிரி நீளமான குச்சி இருந்தால் எடுத்துங்க. ஒரு சைடு வந்து அந்த கிளிப்பில் வந்து லாக் பண்ணிடுங்க. இன்னொரு சைடு வந்து இதை வந்து இந்த ட்ரேல லாக் பண்ணி விட்டுருங்க. ஒரு அதாவது க கட்டப்பையோட ஒரு குச்சி தான் வந்து அந்த இதோட லாக் ஆகிருக்கு. மேல் போர்ஷன் வந்து இந்த மாதிரி வச்சுருங்க. அவ்வளோதான். வளையெல்லாம் போட்டு இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா அழகாக நீட்னஸாக இருக்கும். ஸோ அழகாக இந்த மாதிரி எதுக்கு இந்த சைடு லாக் பண்ணல அப்படின்னா நம்மளுக்கு இந்த கட்டப்பை குச்சி அழகாக மேலே தூக்கிட்டு வளையல் எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அதாவது ரொம்ப குப்பை மாதிரி அடைஞ்சிருக்காமல் நல்லா நீட்னஸாக அழகாகவும் இருக்கும் இந்த மாதிரி வைக்கும்போது. அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு சில டைமில் ஃபங்க்ஷனுக்குலாம் போகும்போது வளையல் மட்டும் இல்லை, கிளிப்பு, ஒரு சில ஆக்சசரிஸ்லாம் நம்ம வச்சுருப்போம். அது எல்லாமே கூட நீங்கள் அழகாக இந்த ட்ரேக்குள்ளேயே போட்டு வச்சுக்கலாம். ஒரே இடத்துல இருக்கும்போது நம்மளுக்கு எடுக்கிறதுக்குமே வந்து நல்ல ஈஸியாக வாட்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது நம்ம அந்த வைக்கக்கூடிய இடமும் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக நீட்னஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் பத்தியெல்லாம் வாங்கிட்டு எப்பவுமே வந்து நம்ம ஒரு சிலர் வீட்டில் வந்து பத்தி டப்பாவே ஃபுல்லாக வாங்குவாங்க. ஸோ கவர்லாம் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாவது பத்தி டப்பாக்குள்ளேயே ஒரு கவர் வரும். அது ஓப்பன் பண்ணிட்டாலும் சரி அந்த வாசனை வெளியே போக தான் செய்யும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கிறனால பத்தி வந்து அந்த வாசனை போகாது, லாஸ்ட் வரைக்குமே அந்த மாதிரி இருக்கும். நல்லா வாசனையாக பாருங்கள். வேணுன்ற அளவு பத்தி எடுத்துகிட்டு அழகாக இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி டபுள் டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. ரெண்டு மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க வாட்டர் பாட்டிலோட மூடியை. ஸோ இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே அந்த மூடிக்கு மேலே வந்து இந்த டபுள் டேப்பை இந்த மாதிரி ஒட்டி வச்சுருங்க. ஸோ மேல் மேலே இருக்கிற இந்த ஸ்டிக்கருமே வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அவ்வளோதான். நம்ம சுவிட்ச் பாக்ஸ் பக்கத்தில் இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா ஃப்ளக்கெல்லாம் அழகாக இந்த மாதிரி மாட்டுறதுக்கு சூப்பராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் கேஸ் லைட் இருக்கும்ல, ஸோ அது மாட்டி வைக்கிறதுக்குமே அழகாக நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ வந்து bathroomலேயுமே வந்து நம்ம டவல்லாம் மாட்டுறதுக்கு கூடி நம்ம அழகாக வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பாருங்கள். நம்ம வீட்டில் பொதுவாக நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி வலை இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிடச்சாலும் வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. எதுக்குன்னா நம்ம கடைகளுக்கெலாம் வந்து போகிறோம், வெஜிடபிள்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு சில டைமில் பை இல்லாத சமயத்தில் அழகாக பாருங்கள் இந்த மாதிரி தனித்தனியாக நம்மளுக்கு வேணுன்ற பொருளை வாங்கிக்கலாம். சப்போஸ் வந்து ஒரே கட்டை பையோ இல்லைனா வந்து நம்ம கூட போய் எதனா வச்சுருக்கோம் அப்படின்னாலும் இந்த மாதிரி தனித்தனியாக இந்த நெட் பேக்கில் வாங்கிட்டு அழகாக வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு சில சமயத்தில் நம்ம மொத்தமாக வந்து பையை எடுத்துகிட்டு போனாலும் சரி எடுத்துகிட்டு போனாலும் சரி எல்லாம் எல்லா காய்கறியும் வந்து மிக்ஸ் ஆகி தான் நம்மளுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக வாங்கிட்டு வரும்போது ஒன்றோடு ஒன்று அடிப்படாமல் அழகாக நம்ம எடுத்து வந்து ஸ்டோர் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் பாருங்கள். நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள்லாம் அதிகமாக வாங்கி வச்சுருப்போம். அதுவும் மெயின் பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு, உளுந்து இதெல்லாம் வந்து நம்மளுக்கு அப்பப்போ தேவைப்படக்கூடிய ஒன்று. ஸோ இதில் வந்து வண்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னா ரெண்டு காய்ந்த மிளகாய் அந்த உள்ளே வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வண்டு பூச்சி எதுவுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி மோதிர டப்பாவோ கம்மல் டப்பாவோ இருந்தால் வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. நம்ம பசங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஷார்ப்னர்லாம் வந்து மேல் போர்ஷன் க்ளோஸ் பண்ணாமல் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அதற்கு வந்து அந்த டஸ்ட் எல்லாமே வந்து அழகாக இந்த பாக்ஸ் மாதிரி இந்த மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா அழகாக வந்து இதில் கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம டஸ்ட்பினில் போட்டுடலாம். அங்கங்கே குப்பை மாதிரி செதறியும் இருக்காது. ஸோ அடுத்த டிப் பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி டோரோட பேக் சைட்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது அந்த செவுத்தோட பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து நம்ம இடிச்சிரும். ஸோ இதனால் வந்து அந்த செவுருமே வந்து ஒரு வித ப்ராப்ளம் ஆயிரும். அது இல்லாமல் அங்கங்கே விரிசல் விட்ட மாரி ஆயிரும். ஸோ அந்த மாரி ஆகாமல் இருக்கிறதுக்காக ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து can water வாங்கினா இந்த மாதிரி மூடி கிடைக்கும்ல, ஸோ அதோட பேக் சைடில் டபுள் டேப் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் அவ்வளோதான். நம்ம ஒவ்வொரு முறையும் வந்து டோர் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது அந்த செவுத்துல வந்து இடிக்காது கதவு. ஸோ அழகாக நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அந்த நம்ம ஒட்டியிருக்கக்கூடிய அந்த மூடிக்கு மேலே போய் நின்றோம். அவ்வளோதான். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. மறக்காமல் இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க அடுத்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வீடு நல்ல நறுமணத்தோடு இருக்கணும் அப்படின்னா எந்த ஒரு அதிக விலை கொடுத்து வாசனை பொருட்களும் வாங்கி வீடை துடைக்க வேணாம். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கும். ஜவ்வாது ஜவ்வாதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ அதில் வந்து கொஞ்சமாக நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் இது கூடவே வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாக கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கணும். மெயின் பார்த்தீங்கன்னா வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். ஸோ இந்த மாதிரி ஜஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக அந்த சோடா மாவும் அந்த ஜவ்வாது போட்டுமே நல்லா மிக்ஸ் ஆயிரும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வந்து எப்பவும் வீடெல்லாம் துடைக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து தண்ணியில் நார்மலான தண்ணியில் தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி தண்ணியை ரெடி பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்திங்கன்னா நம்மளோட வீடு அவ்வளோ வாசனையாக இருக்கும். நல்லா பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு சில பிராணிகள், அதாவது கரப்பாம்பூச்சி, பல்லி, அதுவும் மழை டைம்லாம் சொல்லவே வேண்டாம், நிறைய வந்து பூரான்லாம் கூடி வரும். ஸோ அந்த மாரியான இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஜவ்வாது பவுட்ரு நீங்கள் அந்த மிக்ஸ் பண்ணும்போதே அந்த அளவுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ அதிக விலை கொடுத்து எதுவுமே வாங்காமல் அழகாக நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சிட்டிங்கனாவே போதும். ஃபஸ்ட்டு நார்மலான வாட்டரில் தொடச்சி எடுத்து அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி தொடச்சி எடுத்திங்கன்னா வீடே நல்லா வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன ஒவ்வொரு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.